Evergreen Heroines video சீரீஸில் இந்த வாரம் நம்ம எந்த நடிகையினுடைய பர்சனல் பக்கங்களை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, எஸ், ஒரு காலத்தில் ரசிகர்களோட கனவு கன்னியாக வலம் வந்த நடிகை ரம்பா, அவங்கள பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். சினிமாவில் நல்ல பரபரப்பான நடிகையாக இயங்கிட்டு இருந்த டைம்லேயே சடனாக கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆகிட்டாங்க அவங்க. அதை பற்றி அவங்களே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சினிமாவில் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி, போஜ்புரி உள்ளிட்ட எட்டு மொழிகளில் ஹீரோயினாக பரபரப்பாக இயங்கிட்டு இருந்தபோது என்னுடைய மனசு அமைதியாக ஒரு வாழ்க்கைக்காக தான் இயங்கினுச்சு. அப்படி ஒரு குடும்ப வாழ்க்கையை தான் நான் தேடினேன். குடும்பம், குழந்தைகள்னு சீக்கிரமே செட்டில் ஆகணும்னு அப்போ நான் ஆசைப்பட்டேன். நான் ஆசைப்பட்டது மாதிரியே அன்பான கணவர், முத்து முத்தா மூணு பிள்ளைகள்னு இப்போ ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். கடவுளுக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்டர்வியூவில் ரொம்ப ஹாப்பியாக தன்னுடைய குடும்ப வாழ்க்கையை பற்றி நடிகை ரம்பா பேசின வார்த்தைகள் தான் இது எல்லாமே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தென்னிந்திய சினிமாவினுடைய மேர்லின் மன்ரோவா Tamil Cinema ரசிகர்களுடைய கனவு கன்னியாக இருந்தவங்க தான் ரம்பா. சார் ரம்பா சார் பேசுது சார் அப்படின்னு தமிழ் ரசிகர்கள் இவங்களை பார்த்து சொக்கி போனாங்க அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பாக கிளாமர் ரோல்களில் மட்டும் இல்லாமல் கேரக்டர் ரோல்கள்லையுமே நடித்து இவங்க ரசிகர்களை ஆச்சரியப்படுத்தினாங்க. ரஜினி, கமல், விஜய், அஜித், கார்த்திக், பிரசாந்த், பிரபு, பிரபுதேவா, சத்யராஜ் உள்ளிட்ட டாப் ஹீரோக்கள் பலர் கூடவும் ஜோடியாக நடித்து முன்னணி நடிகையாக வலம் வந்த ரம்பாவினுடைய அந்த பியூட்டிஃபுல்லான திரை பயணத்தை பற்றி, அவங்களுடைய அந்த கரியர் ஜேர்னியை பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆந்திர மாநிலம் விஜயவாடாவில் தெலுங்கு பேசுகிற ஒரு குடும்பத்தில் தான் ரம்பா பிறந்திருக்காங்க. இவங்களோட ஒரிஜினல் பேர் விஜயலட்சுமி. ஸ்கூல் ஆண்டு விழா கலை நிகழ்ச்சியில் ரம்பா அம்மன் வேஷம் போட அந்த ஃபங்க்ஷனுக்கு சீஃப் கெஸ்ட்டாக வந்த பிரபல மலையாள இயக்குனரான ஹரிஹரன் கண்ணில் ரம்பா வந்து பட்டிருக்காங்க. அம்மன் வேஷத்தில் இருந்த ரம்பாவை பார்த்ததுமே அவருக்கு ரொம்ப பிடிச்சி போயிருக்கு. தான் அடுத்து டைரக்ட் பண்ண இருந்த படத்தில் ரம்பாவை தான் ஹீரோயினா நடிக்க வைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ண அவர் ரம்பாவோட பெற்றோர்கிட்ட இதை பற்றி பேசியிருக்காரு. அவங்களும் சம்மதம் சொல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டில் தன்னுடைய பதினைந்து வயசில் மலையாள திரையுலகத்தில் அமிர்தா அப்படிங்கிற பேரில் சர்க்கம் திரைப்படத்தில் கதாநாயகியாக அறிமுகமானாங்க ரம்பா. என்னுடைய முதல் படத்தோட ஹீரோ வினித் சார். அந்த படத்தில் நடிக்க போனப்போ எனக்கு கிளாப் அடிச்சது பிரபு சார். தேசிய விருது வாங்கின பெரிய இயக்குனரோட படத்தில் நம்ம நடிக்க போகிறோம் அப்படின்லாம் அப்போ எனக்கு தெரியாது. ஒரு குழந்தை மாதிரி தான் மலையாள சினிமா உலகத்துக்குள்ளே நான் நுழைஞ்சேன். அந்த படத்தில் எனக்கு மேக்கப் கிடையாது. பக்கவாதத்தில் பாதிக்கப்பட்ட பொண்ணாக அதில் நடிச்சிருப்பேன். முதல் படமே ரொம்ப வித்தியாசமான அனுபவத்தை கொடுத்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும் அப்படின்னு தன்னுடைய முதல் படம் குறித்த அந்த நினைவுகளை கொஞ்சலாக ஒரு பேட்டியில் ரொம்பவே வந்து அழகாக ஷேர் பண்ணியிருக்காங்க ரம்பா. ரம்பா நடித்த அந்த முதல் படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டாக யாருப்பா இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த தென்னிந்திய திரையுலகமும் சல்லடை போட்டு இவங்களை தேட ஆரம்பிச்சது. குறிப்பாக பிரபல தெலுங்கு பட இயக்குனர் சத்யநாராயணா ஆ ஒக்கட்டி அடக்கு அப்படிங்கிற ஒரு தெலுங்கு படத்தில் ரம்பாவை ஹீரோயினை அறிமுகப்படுத்தினாரு. இந்த படத்தில் இவங்க நடித்த கேரக்டரோட பேரு தான் ரம்பா. விஜயலட்சுமி அப்படின்ற இயற்பெயரை கொண்டு அமிர்தா அப்படின்ற பேரில் நடிகை அறிமுகமான இவங்களுக்கு அந்த படத்தில் அவங்க நடித்த அந்த கேரக்டர் பெயரான அந்த ரம்பா அப்படின்ற பெயரே நிரந்தர விசிட்டிங் கார்டாக அமைஞ்சிருச்சு. ரம்பா தமிழில் நடித்த முதல் திரைப்படம் உழவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் வருஷம் வெளியான இந்த படத்தில் நடிகர் பிரபுவோட முறை பொண்ணா ஒரு சின்ன கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த படத்தில் வர பெண்ணல்ல பெண்ணல்ல ஊதாப்பூ அப்படின்ற அந்த பாட்டு ரம்பாவை பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு போய் சேர்த்துருச்சு. அதுக்கப்புறமா சில வருட இடைவெளிக்கு பிறகு உள்ளத்தை அள்ளித்தா படத்தில் ஹீரோயினாக நடிச்சாங்க.
அந்த படத்தோட பாடல்கள், காமெடி சீன்ஸ்லாம் பற்றி நான் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். alaghiya laila அது இவளது ஸ்டைலா அப்படின்னு சொல்லிட்டு சிவப்பு நிற ஃப்ராக் ட்ரெஸ்ஸில் செக்ஸி எக்ஸ்பிரஷன் செம கிரேஸ்ஃபுல்னு சும்மா பின்னி பெடல் எடுத்த ரம்பாவினுடைய ஆட்டத்துக்கு தமிழ்நாடே சொக்கி போனதெல்லாம் ஒரு சுவாரஸ்யமான வரலாறு. உள்ளத்தை அள்ளித்தா என்னுடைய தலையெழுத்தையே மாற்றின படம். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? உள்ளத்தை அள்ளித்தா படத்தில் நடிக்க வைக்க முதல்ல ஒரு பெரிய ஹீரோயினை தான் வந்து அவங்க போய் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க நடிக்க மறுத்ததுனால தான் இயக்குனர் சுந்தர் சி என்ன அப்ரோச் பண்ணார். Tamil Cinema வில் எனக்குன்னு ஒரு இடத்த பெற நினச்சதுனால நானும் இந்த படத்துக்கு ஓகே சொன்னேன். இதில் ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, உள்ளத்தை அள்ளித்தா படத்துக்கு முன்னாடியே அர்ஜுன் கூட செங்கோட்டை, நடிகர் லிவிங்ஸ்டன் கூட சுந்தர புருஷன் படங்களில் நடிக்க கமிட் ஆயிருந்தேன். அந்த படங்களோட ஷூட்டிங் முடிய லேட் ஆனதுனால தான் அதுக்கு முன்னாடியே உள்ளத்தை அள்ளித்தா ரிலீஸ் ஆகி படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனதுனால செங்கோட்டை படத்தில் என்னுடைய ரோலை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணாங்க. விண்ணும் மண்ணும் சொல்லும் ரம்பா ரம்பா அப்படின்னு என் பெயரில் வர மாதிரியான ஒரு பாட்டையும் அந்த படத்தில் அவசர அவசரமாக சேர்த்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்கன்னு தன்னுடைய ஆரம்ப கால வளர்ச்சி பற்றி ரொம்பவே தன்னடக்கத்தோட ரம்பா கொடுத்துருக்கிற ஸ்டேட்மெண்ட் தான் இது. சுந்தர புருஷன் படத்தில் கிராமத்து பொண்ணா நடிப்பில் வெரைட்டி காட்டினாங்க ரம்பா. தொடர்ந்து பிரபு கூட சிவசக்தி, விஜயகாந்த் கூட தர்ம சக்கரம் உள்ளிட்ட திரைப்படங்களை நடிச்சவங்களுக்கு அருணாச்சலம் படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூடவே சேர்ந்து நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. இன்னொரு பக்கம் அப்போ வளர்ந்து வர ஹீரோவா கவனம் ஈர்த்துக்கிட்டு இருந்த அஜித் கூட ராசி படத்தில் நடிச்சு தனக்கு சூப்பராக நடிக்கவும் வரும் அப்படின்னு நிரூபிச்சாங்க. கரியரில் உச்சத்தில் இருந்தப்பவே நிறைய டபுள் ஹீரோயின் கதைகளில் நடிச்சு என் வழி தனி வழின்னு ராஜநடை போட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு உதாரணமாக விஐபி, ஜானகிராமன், காதலா காதலா போன்ற பல படங்களை பட்டியலிடலாம். அதுலேயும் நினைத்தேன் வந்தாய் படத்தில் நடிகர் விஜயோடைய ட்ரீம் கேர்ளாக வந்தவங்க தொடையழகியா அந்த படத்துக்கு அப்புறமா புகழ்பெற்று நைன்டிஸ் கிட்ஸினுடைய மறக்க முடியாத கதாநாயகியா மாறினாங்க. ஊர் உலகமே பேசிய அந்த நினைத்தேன் வந்தாய் படத்தை பற்றி நடிகை ரம்பா என்ன சொல்றாங்க அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா, நினைத்தேன் வந்தாய் படத்தில் நடிக்கிறப்போ நானும் நடிகை தேவயானியும் ரொம்பவே க்ளோஸ் ஆயிட்டோம். எப்போ ஷூட்டிங் போனாலும் ஷார்ட் முடிஞ்சதும் நான் என் அம்மா கூட தான் போயிட்டு உட்காருவேன். ஆனால் அந்த படம் ஷூட்டிங்கில் மட்டும் ஒவ்வொரு ஷாட் முடிஞ்சதுக்கு பிறகும் தேவயானி பின்னாடியே போய் பேசி சிரிச்சிட்டு இருப்பேன். நிஜமாகவே ஒரு அக்கா தங்கை மாதிரி நாங்கள் பழகணும் அப்படின்னு தேவயானியை பற்றி பேசும்போது ரொம்பவே பாசமழை பொழிஞ்சிருக்காங்க இந்த பியூட்டி. ரம்பா கார்த்திக் காம்போ தொண்ணூறுகளில் பெரிதும் பேசப்பட்ட ஒரு தாறுமாறான ஹிட் கூட்டணி. கார்த்திகினுடைய அந்த அப்பாவித்தனமான ரொமான்ஸும் ரம்பாவினுடைய அந்த கொஞ்சலான நடிப்பும் ரசிகர்களை அப்போ பயங்கரமாக கவர்ந்துச்சு. அதனால உள்ளத்தை அள்ளித்தா படத்தோட வெற்றிக்கு அப்புறமா உனக்காக எல்லாம் உனக்காக, அழகான நாட்கள், சுயம்வரம் உள்ளிட்ட படங்களையும் இந்த ஜோடி பேசும்படியாக அமைஞ்சது. ரம்பா தன்னுடைய ஒரிஜினல் வாய்ஸ்லேயே பேசி நடிகை ரம்பாவாகவே கெஸ்ட் ரோல்ல நடித்த உன்னருகே நான் இருந்தால் படம் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பேரை வாங்கி கொடுத்துச்சு. குறிப்பா பார்த்திபன் மற்றும் விவேக் உடனான ரம்பாவோட காமெடி காட்சிகள் இப்ப பார்க்கும்போது கூட வேற லெவல்ல இருக்கும். சார் ரம்பா சார், ஒரு ஸ்வீட் ஸ்டாலே ஸ்வீட் சாப்பிடுகிறதே, அடடே ஆச்சரியக்குறி அப்படின்னு நடிகர் பார்த்திபன் காதல் ரசனையோட கவிதை மழை பொழிய இந்த மாதிரி தீவிர ரசிகர்கள் இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டில் உடனே யாரும் அடிச்சுக்க முடியாது பேபி அப்படின்னு நடிகர் விவேக்கோட சேர்ந்து தமிழ் ரசிகர்களும் ரம்பாவை பார்த்து சிலாகிச்சாங்க. கரியரோட உச்சத்தில் இருந்தப்போ மின்சார கண்ணா படத்தில் விஜய் கூட மறுபடியும் டூயிட் ஆடிய ரம்பா பூமகள் ஊர்வலம் படத்தில் பிரசாந்துக்கு ஜோடியா ரொம்ப பிரமாதமாக நடிச்சதோட மட்டும் இல்லாமல் குங்குமப்பொட்டு கவுண்டர் படத்தில் படிக்காத அம்மாவாகவும் ஒரு நடிகையாக ஸ்கோர் பண்ணாங்க. கோபக்கார அண்ணியா ஆனந்தம் படத்தில் இவங்க மிரட்டலாக நடிச்சது ரசிகர்கள் எதிர்பார்க்காத வெர்சடைல் ஆக்டிங் அப்படின்னே சொல்லலாம். நடிப்பில் மட்டும் இல்லைங்க, டான்ஸ்லையுமே ரம்பா மாஸ் தான். பிரபுதேவா, விஜய், பிரசாந்த் உள்ளிட்ட பல நடிகர்கள் கூட போட்டி போட்டு டான்ஸ்ல பட்டே கிளப்புனாங்க.
அந்த வரிசையில் சுக்ரன், காதலர் தினம் போன்ற படங்களில் ஒரு பாட்டில் மட்டுமே டான்ஸ் ஆடியும் அதகலம் செஞ்சாங்க. தமிழ் தாண்டி தெலுங்கு, ஹிந்தி, கன்னட மொழிகள்லையும் ஹீரோயினா முத்திரை பதிச்சாங்க. வாழ்க்கை எப்பவுமே ரோஜா படுக்கையாக மட்டுமே இருக்காது இல்லையா, அதில் அப்பப்போ முள் படுக்கையாக மாறி நம்மளை கஷ்டப்படுத்தவும் செய்யும். த்ரீ ரோசஸ் அப்படின்ற படத்தை தயாரித்த ரம்பா அந்த படத்தில் ஜோதிகா, லைலா ஆகியோர் கூட சேர்ந்து நடிக்கவும் செஞ்சிருந்தாங்க. ரம்பா, ஜோதிகா, லைலான்னு மூணு பேரும் ஒன்றா சேர்ந்து ஒரு படத்தில் நடிச்சிருக்காங்களாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்பா அந்த படத்தை பற்றின பேச்சுக்கள் பரபரப்பாக இருந்தாலும் கூட அந்த படம் ரொம்பவே மோசமான தோல்வியை சந்திச்சதுனால தயாரிப்பாளராக ரம்பாவுக்கு பலத்த அடி விழுந்துச்சு. கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு கடன் சுமைக்கு ஆளான ரம்பா சென்னையில் இருந்த தன்னுடைய வீட்டை விற்கிற நிலைமைக்கும் போனாங்க. ஆனாலும் அவங்க நம்பிக்கையை இழக்கலை, அப்படியே துவண்டு போய் நின்றுடல. தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, போஜ்புரின்னு பல மொழிகளில் தொடர்ந்து நடித்து சினிமாவில் தன்னுடைய இருப்பை தக்க வச்சாங்க. அதே மாதிரி தமிழ், தெலுங்கு ஆகிய மொழிகளில் ஒளிபரப்பான பல டிவி ரியாலிட்டி ஷோக்களில் நடுவராகவும் ரொம்பவே சிறப்பாக செயல்பட்டாங்க. சுமார் பதினெட்டு வருஷங்கள் சினிமா ஃபீல்டில் புகழோடு இருந்த ரம்பா இரண்டாயிரத்தி பத்தாம் வருஷம் கனடாவில் வசிக்கிற இலங்கை தமிழரான இந்திரகுமார் பத்மநாதன் அப்படின்றவரை காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டு அங்கேயே செட்டிலும் ஆயிட்டாங்க. இந்த தம்பதிக்கு இரண்டு பெண் குழந்தைகளும் ஒரு பையனும் இருக்காங்க. ரம்பாவோட திருமண வாழ்க்கையில திடீர்னு விரிசல் விழுந்துட்டதாகவும் அவங்க தன்னுடைய கணவர்கிட்ட இருந்து விவாகரத்து கேட்டு சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செஞ்சிருக்கிறதாகவும் சில வருஷங்களுக்கு முன்னால பரபரப்பா நியூஸ் வலம் வந்துச்சு. ஆனால் அது எல்லாமே வெறும் வதந்திகள் மட்டும்தான். நானும் என்னுடைய கணவரும் எங்க குழந்தைகளோட ரொம்பவே சந்தோஷமா வாழ்றோம் அப்படின்னு அது எல்லாத்துக்குமே விளக்கம் கொடுத்து வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வச்சாங்க ரம்பா. திருமணத்துக்கு அப்புறமா ரம்பா இப்போ வரைக்கும் எந்த படத்துலையும் நடிக்கல. ஆனால் குழந்தைகளுக்கு சமைக்கிறது, அவங்கள ஸ்கூல்ல பிக்கப் டிராப் பண்றது, கணவரோட பிசினஸை கூட இருந்து பாத்துக்கிறதுன்னு ரம்பா ஒரு பர்ஃபெக்ட் ஹோம் மேக்கரா ரொம்பவே பிஸியா இருக்காங்க. ரம்பா தீவிரமான சாய்பாபா பக்தரும் கூட ஆன்மீகத்திலையும் ரொம்ப ஈடுபாட்டோட இருக்காங்க. சினிமாவில் பல வருஷமா நடிக்காம இருந்தாலும் பிரபுதேவா, மீனா, குஷ்பு, கலா மாஸ்டர் உட்பட தன்னுடைய சினிமா நண்பர்கள் கூட இப்பவும் அவங்க நல்ல டச்சில் இருக்காங்க. சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கக்கூடிய ரம்பா, என் சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸ் எதுக்கும் நான் அட்மின் வச்சுக்கல, நானே தான் ஃபோட்டோஸ் மற்றும் பதிவுகள் எல்லாத்தையுமே வந்து போஸ்ட் பண்ணுறேன். அதே மாதிரி என் ரசிகர்களோட மெசேஜ் மற்றும் கமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே பொறுமையாக வாசித்து அதுக்கு பதில் சொல்கிறதும் என்னோட வழக்கம். ஏன்னா வீடு மட்டுமே உலகம்னு வாழ்ந்த விஜயலட்சுமி அப்படிங்கிற என்ன ரம்பாவாக அங்கீகரித்து இந்த உலகத்தையே என் வீடாக மாற்றினது என்னுடைய ரசிகர்கள் தானே. அதனால் என்றென்றும் ரசிகர்களோட நேரடி தொடர்புல நான் இருக்கவே ஆசைப்படுறேன்னு ரொம்பவே நெகிழ்ச்சியாகவும் அதே டைம் அளவில்லா மகிழ்ச்சியுடனும் பேட்டி ஒன்றில் ரொம்பவே அன்லிமிட்டெட் அன்போடு சொல்லியிருப்பாங்க நடிகை ரம்பா. உண்மைதாங்க, அவங்க தொடர்ந்து நடிச்சிட்டு இருக்காங்களோ இல்லையோ, கம்பேக் கொடுப்பாங்களோ மாட்டாங்களோ, லைம் லைட்டில் இருக்காங்களோ இல்லையோ, ஆனால் அப்பவும் இப்போவும் எப்பவும் நைன்டிஸ் கிட்ஸுகளோட இதயம் சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு கனவு கண்ணியோட பேர் அப்படின்னா அது கண்டிப்பாக ரம்பா, ரம்பா, ரம்பா அவங்களோட பேராக தான் இருக்கும். நடிகை ரம்பாவினுடைய அந்த பர்சனல் பக்கங்களை இன்னைக்கு எவர்கிரீன் ஹீரோயின் வீடியோ சீரிஸில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது புது வீடியோ பார்த்துருக்கீங்க அப்படின்னா மறக்காம உடனே இப்போவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் மறக்காம டிங் அழுத்திருங்க.